இது வரைக்கும் ஒரு விளையாட்டு திடல் கூட இல்லை. அதுவும் கேட்டிருந்தேன். அது அமைத்து கொடுக்கப்படும், 2.25 கோடியில் அமைக்கப்படும் என்று சொல்லி எல்லாம் மதிப்பீடு எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனா இப்பொழுது வந்து அது கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இது கேள்வி எந்த அமைச்சர் இல்ல, நீங்க அதெல்லாம் பேசக்கூடாது.
அது
நீங்க ஒரு கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, 10 வருஷம் நான் அமைச்சரா இருந்திருக்கேன், என்னால முடியல செய்தாருங்கன்னு கேட்க அது நியாயம். மாண்புமிகு அமைச்சர் பரிசீலனை பண்ணிருக்கேங்க. அமைச்சர் பதில் சொல்லுங்க. அமைச்சர் பதில் சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
சொல்லிருங்க, கேட்டுருங்க.
இதேதான் வந்து ஏன் நான் சொல்லி
இல்ல அமைச்சர் பதில் சொல்லுங்க.
பேரவைத் தலைவர்
அமைச்சர் பதில் சொல்லுங்க. இல்ல செல்லூர் ராஜு கேள்வி, நீங்க உட்காருங்க, உட்காருங்க. செல்லூர் ராஜு, செல்லூர் ராஜு பேசட்டு.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு.
செல்லூர் ராஜு பேசுங்க,
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே,
உட்காருங்க சொல்றேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நாங்க செய்யலைன்னா
சொல்ல இல்ல, 10 வருஷம் அமைச்சரா இருந்தாங்கல்ல, அதுதான் சொல்றேன். அதுல என்ன தப்பு இருக்கு?
மாண்புமிகு பேரவைத் தலைவரே சார் நான் பேசுகிறேன், இருங்க.
ஒண்ணு இல்ல, உட்காருங்க. இல்ல உட்காருங்க, அது வேணா நீக்கிடுவோம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.